இனி BJP கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை அறிவித்து விட்டோம். முன்னேற்ற கழகம் கொள்கை விட்டுக் கொடுக்காது, அதில் உறுதியாக இருக்கின்றோம். அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வச்சதையும் ஆகா அண்ணா திமுக கூட்டணி வைக்கணும்னு சொல்றாங்க. நன்றாக சிந்திக்க வேண்டும். கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு. எந்த காலத்திற்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை விட்டுக் கொடுக்காது, அதில் உறுதியாக இருக்கின்றோம். அது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி, நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நாங்களா அப்பொழுது சூழ்நிலையின் காரணமாக கூட்டணி வைத்தோம். அதே நேரத்தில் கொள்கை என்று வருகின்ற பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கைக்குத்தான் முன்னுரிமை கொடுக்கும். நாங்கள் தெளிவாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயற்குழு கூட்டத்திலே தலைமை கழகத்தில் நடைபெற்ற பொழுது இனி BJP கட்சியுடன் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி இல்லை என்பதை அறிவித்து விட்டோம். அதற்கு பிறகு ஸ்டாலின் மறைமுகமாக கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, கள்ள தொடர்போடு கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, என்னென்ன வார்த்தையெல்லாம் போட்டு பேசுறாரு பாருங்க. ஆக அவர் பொறுக்க முடியல. இது வரைக்கும் சிறுபான்மை மக்களை ஏமாற்றி தந்திரமாக வாக்குகளை பெற்று வந்த திரு ஸ்டாலினுக்கு காய்ச்சல் வந்து விட்டது, சுரம் வந்து விட்டது, பிதற்றி கொண்டிருக்கின்றார் இன்றைய நிலைமையிலே. அதற்கு காரணம் இங்கே அமர்ந்திருக்கின்றீர்களே, சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்காக துடித்துக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். நாங்கள் அப்படி அல்ல. நான் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்தவன். வார்த்தை தான் முக்கியம். சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய தாரக மந்திரம். அதுதான் எங்களுக்கு எங்களுடைய தலைவர்கள் வழிகாட்டி விட்டு சென்றிருக்கின்றார்கள். எனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் சிறுபான்மை மக்களுக்கு எப்பொழுதும் துணை நிற்போம் என்பதை உறுதிபட நான் இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு பல பேர் பேசுகிறார்கள், உங்களுக்கு யார் பிரதமர், நீங்க எப்படி பார்லிமெண்ட்ல மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்பீங்கன்னு. ஏ ஒடிசாவில் ஒரிசாவில் நவீன் பட்நாயக் இருக்கிறார். அவர் கடந்த தேர்தலில் பிரைம் மினிஸ்டர் முன்னிறுத்தியா ஓட்டு கேட்டு ஜெயிச்சாரு? இல்லையே. ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி பிரைம் மினிஸ்டர் முன்னிறுத்தியா ஓட்டு கேட்டாரு? யார் பிரைம் மினிஸ்டர் சொல்லியா ஓட்டு கேட்டார்? இல்லையே. கேரளாவில் கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தது. அங்க பிரைம் மினிஸ்டர் யார் என்று தெரிவிக்கப்பட்டா வாக்குகளை கேட்டு வெற்றி பெற்றாங்க? இல்லையே. ஆக மக்களுக்கு வேண்டியது நன்மை.
ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற சிறுபான்மை மக்களை காக்க வேண்டும். அவர்களுக்கு எவ்வளவு இன்னல் ஏற்பட்டாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலே குரல் கொடுக்கும்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.